வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். mahanadhi Vijaya நடிக்கிற சுவாமிநாதன் அவர்களுக்கு ஒரு புது ஜோடி வந்திருக்காங்க. அது என்ன ப்ராஜெக்ட், என்ன சீரியல், அந்த மாதிரி முழு விவரத்தையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். சுவாமிநாதன் அவர்கள் இப்போது ரீசெண்டாக ஆலயம் அட்வர்டைஸ்மெண்ட்டில் தான் மெயின் லீட் ரோலில் அட்வர்டைஸ்மெண்ட் ஹீரோவாக நடிச்சிட்டு வராரு. இப்போது ஆலயம் அட்வர்டைஸ்மெண்ட்டில் தான் சுவாமிநாதன் அவர்களுக்கு புது பேர் ஒருத்தங்களை போட்டிருக்காங்க. அந்த புகைப்படங்களையுமே இப்போது ஆலயம் தன்னோட சோசியல் மீடியாவில் பதிவில் பதிவிட்டிருக்காங்க. இவங்க யார் என்னன்ற முழு விவரம் தெரியல, கண்டிப்பாக கூடிய விவரம் தெரியும். பட் இதே நேரத்தில் ஒரு டவுன்ஃபாலுமே Vijay நடிக்கிற சுவாமிநாதன் அவர்களுக்கு இருக்குது. ஏன்னா கடந்த வாரம் அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் மகாநதி சீரியல் நாலு டிஆர்பி ரேட்டிங்கு மேலே பெற்றிருந்தது. ஆனால் இந்த வாரம் அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் மகாநதி சீரியல் மூணு புள்ளி எண்பத்தாறாக டவுன்ஃபாலுக்கு போயிருக்கு. மகாநதி சீரியல் இந்த வாரம் ரொம்பவும் குறைஞ்சதுக்கான காரணம் என்னன்னு சரியாக தெரியல. ஆனால் அடுத்தடுத்த வாரங்களில் விறுவிறுப்பான கதைக்களத்தால் அது திரும்பவும் ஒரு நல்ல நிலைமைக்கு போய் சூப்பர் ஹிட்டாக மாறுன்றதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? டிஆர்பி குறைஞ்சதுக்கு காரணம் என்ன? திரும்பவும் டிஆர்பி இன்க்ரீஸ் ஆகுமா? இதை பற்றிலாம் சுவாரஸ்யமான பதில்களை நீங்கள் மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil universe சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.